வழியாக நம்ம என்டர் பண்ணணுங்க. இந்த வீட்டுக்குன்னு தனியாக ஒரு ஆர்ச் இருக்குது. ஆர்ச் வந்து தனியாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸு மேலே போகிறதுக்கு உண்டான வழிங்க. இது வந்து கார் பார்க்கிங் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். கார் பார்க்கிங் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராகவே ஒரு இனோவா டைப் கார் கூட நிறுத்தலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது. இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டின்றதுனால உங்களுக்கு வந்து இது வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 ஃபீட் ரோடுங்க. ஸோ நீங்கள் வெளியில் கூட அர்ஜென்ட்டுக்கு எதனா கார் நிற்கணும்னாலும் நிறுத்திக்கலாங்க. ஒரு எலிவேஷனுக்கு நல்ல ஒரு டைலும் ஒரு உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்கில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு டைலும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் ஃபேஸிங்கில் வித் ஒரு ஃப்ரெஞ்ச் லாஃப் விண்டோவோட இருக்குது. சேஃப்டி கேட் வந்து எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க இவங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு எஸ்எஸ் தாங்க. உங்களுக்கு வந்து எப்பவுமே துரு பிடிக்காது, பெயிண்ட் அடிக்கணும்னு தேவையில்லை. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீக்கில் வந்து ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. உள்ளே திறந்த உடனே ஹால் தாங்க. ஹால் பாருங்கள், எவ்வளோ நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குது பாருங்கள், ஸ்பேஷியஸாக இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு டிவி யூனிட்டு, அதுவும் ஒரு டார்க்கு டீ கலரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே பாலிஷ் பண்ணியிருக்காங்க, ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறோம் பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாஷிங் மிஷினுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு விண்டோ இருக்குது. ஹாலில் 2 விண்டோ கொடுத்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமுங்க. இந்த ரெஸ்ட் ரூமும் நல்ல ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் உங்களுக்கு டைல்ஸ்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது, ஒரு இந்தியன் கிளாஸட் போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது எல்லாருக்கும் வந்து பிடிக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தான் பார்த்துட்ருக்கோங்க. ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமுக்கும் வந்து டோர் வந்து இது வந்து யூபிவிசியில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஸ்ட்ராங் பில்டு குவாலிட்டியில் இருக்குது. இங்கே வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இதோட இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூமோட சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான எலிகன்ட் டிசைனில் பக்காவாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் இருக்குங்க. இந்த டாய்லெட்டோட டைல்ஸும் வந்து நல்ல ஒரு பிராண்டடாக கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சொமானி அப்புறம் பாரிவேர் அந்த ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளோ கிராண்டியரான லுக்கில் இருக்குது. பார்த்தோன்னே எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பில்டு குவாலிட்டியில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன்னு, அதுக்கு வந்து ஒரு கிளாஸு, அதுக்கு மேலே ஒரு லைட்டோ செட்டப்பும் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனுங்க. நிறைய இடத்துல கிச்சனுக்கு டோரே போட மாட்டாங்க. இவங்க கிச்சனுக்கும் வந்து உங்களுக்கு டோர் போட்டு பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் டோர் திறந்த உடனே உங்களுக்கு வந்து இது வந்து மாடுலர் தான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு எலிகன்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்குது பாருங்கள். மாடுலர் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பக்காவாக ஒரு பில்ட் குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க.
மார்பிள்ஸ் எல்லாமே க்ரீன் கலர் மார்பிள் போட்டிருக்காங்க. சிங்க்கும் நல்ல ஒரு டெப்த் நல்லா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி தான் வேணும். பாத்திரம் ரெண்டு பாத்திரம் போட்டோடனே ஃபுல்லாகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு டெப்த்தான இருக்கிறது தான் சிங்க்கு தாங்க இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மாடலர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒரு சூப்பராகவே இருக்குங்க. ஸோ இதில் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் ஒரு 3 கிலோமீட்டர்ஸு, இங்கேருந்து சங்கரா ஸ்கூல் ஒரு 1 கிலோமீட்டரு, இங்கேருந்து பீசான் க்ரீன் எர்த் வந்து ஒரு 2 கிலோமீட்டரு, இங்கேருந்து குரோம்பேட்டு சரவணா ஸ்டோர் வந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் போயிடலாம். சுற்றி நல்ல வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது பார்க்கறது செகண்ட் பெட்ரூம் தான். இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 12 சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 72 Lakhs வருங்க. இது ஒரு வெஸ்ட் ஃபேஸிங் கொண்ட வீடு தான். இதுலேயும் வந்து ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. வெளிச்சத்துக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டியாக தான் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க பார்த்தோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருன்னா வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். Thank you friends. இதே மாதிரி பயனுள்ள வீடியோட அடுத்து உங்களை சந்திக்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு வீடு பற்றிய தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை இருக்க வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி தான். Bye from Anbu Bharathi. Thank you friends. Bye.